பூமி சித்தா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாவித்திரி வந்து பயத்தில் வந்து நடுங்குறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சாவித்திரி கேங் வந்து பட்டமாக இருக்காங்க. ஏன்னா பத்மநாபன் வந்து கண் முழிச்சிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல போகிறாருன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தமன்னா கூட்டிகிட்டு தனியாக வராங்க நம்ம சாவித்திரி. நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, ஏதாவது ஒன்று பண்ணி பத்மநாபன் வாயும் திறக்கக்கூடாது, நம்ம மாட்டிக்க கூடாது. என்ன பண்ணணும், என்னத்தை வேணான்னு பண்ணு, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. நீ தானே அடிக்கடி வந்து மூளையை போட்டு கசக்கி யோசிப்ப, ஏதாவது ஒன்று பண்ணணும்னு அவங்க வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சா சாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பத்மநாபன் என்னது சாவா, அப்போனா ஏதோ ஒரு பேர் வந்து ஆரம்பிக்குது, அது சான்னு ஆரம்பிக்குது, சாவா சாவான்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல சா பக்கத்தில் துணைக்காலுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க பத்மநாபன். ஐயையோ என்னடா இது இப்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அம்மா உன் பேர் தாம்மா வந்து சொல்ல போகிறாங்க, உன்னோட முதல் லெட்ரு வந்து சாதாரண சாவித்திரி, அடுத்தது வந்து வீ தான் சொல்ல போகிறாங்க. ஏன்டா நீ வேற பயமுறுத்துற, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கிற மாதிரி மனோட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சாவித்திரி. அவங்க வந்து ரொம்பவே பாட்டமாயிடுச்சு. அப்பான்னு பார்த்து ரகுவரன் வந்து சரி நான் தமன்னா கிட்டே போயிட்டு அவள் ஏதாவது ஐடியா பண்ணிட்டாலாம் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம தமன்னா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே ஐடியா வந்து செட்டே ஆக மாட்டேங்குது. என்னம்மா யோசிச்சிட்டியா, நீங்கள் தான் எப்போதும் யோசிக்க மாட்டீங்களா, நான் தானே யோசிப்பேன், நான் எதாவது பண்ணுறேங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க தமன்னா. ஒரு வேளை இப்படி பண்ணலாமோ, ஒரு வேளை அப்படி பண்ணலாமான்னு சொல்லி நம்ம ரகுவரன் வந்து சொல்லும்போது பார்க்க ரொம்ப கேவலமாக இருக்குது. அவ்வளோ கேவலமாக இருக்குது. நீங்கள் சும்மானே இருந்தாலும் பரவாயில்ல, என்னையும் யோசிக்க விடாமல் பண்ணுறீங்க, அதுதான் எனக்கு பிரச்சனையாக தோணுது. கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம தமன்னா. உடனே வந்து மனோவும் வராங்க. ஏதாவது பண்ணியா இல்லையா, எனக்கு எதுவும் ஐடியா வந்து தோண மாட்டேங்குதே, அங்கே என்னென்னமோ ராணியெல்லாம் திட்டம் போட்டுட்ருக்கா, கொஞ்சம் நேரம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கண்டுபிடிக்க ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இப்போ ராணி என்னடா அது இப்படி பண்ணிகிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே, அப்படி என்ன ஐடியாவாக இருக்கும். தர்ஷினி நீ வந்து தமிழ் லெட்டரை வந்து அப்படி வந்து இங்கே அங்கேயும் கலைச்சி எழுதிட்டு வா, மாமா வந்து இதை தொட்டு வந்து கண்டுபிடிக்கட்டும். ஐயோ தொட்டு கண்டுபிடிக்கணுமா, அச்சச்சோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப போர்டில் வந்து எழுதி வச்சுருக்காங்க தர்ஷினி எல்லா தமிழ் லெட்டரையும் அந்த இடத்துல. சாவித்திரிங்கிற வேர்டு எங்கெங்கே இருக்குங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அதை மட்டும் ரவுண்டு பண்ணிடுறாங்க நம்ம பத்மநாபன். அவங்க மனசுக்குள்ளேயே கையை வந்து வச்சு காட்ட பார்க்குறாங்க. அச்சச்சோ இப்போ என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலையே, ஏங்க இவங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கீங்க, அவர் ஏதோ குழப்ப நிலைமையில இருக்காப்புல, நீங்கள் ரொம்ப பாட்டப்படாதீங்க, முதல்ல நீங்கள் சா சொன்னீங்களா இல்லை பா சொன்னீங்களா இல்லை ஆ சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி தசை திருப்புறாங்க. ஏங்க தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதை கண்டுபிடிக்க தானே லெட்டர் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பேர் சின்ன பேராச்சே, 4 எழுத்து தான் சாவித்திரிங்கிற வேர்டு. அப்படி இருக்கும்போது பெரிய பேராக இருந்தாலும் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இது சின்ன வார்த்தைங்கிறனால 4 எழுத்து வந்து 2 சொல்லிட்டா கூட முடிஞ்சு போச்சு சாவித்திரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே தலையாட்டிடுவார் நம்ம பத்மநாபன். என்ன செய்ய போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரிக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தமன்னாக்கு ஏதோ ஒரு ஐடியா வந்து வந்துருச்சு போல இருக்கு அந்த இடத்துல.
மனோ உன் கார் சாவி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மாடியில் தான் இருக்குன்னொன்னே காரில் வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அதாவது காரை கொஞ்சம் வீட்டிலேருந்து நவுத்தி வைக்கிறாங்க. ரகுவரன் கேட்குறாங்க, காரை ஒரு வேளை தள்ளி வைப்பாங்களோ, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரகுவரன் சும்மானு இருமாமா, ஏன் மாமா அப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது காரை இது மாதிரி பண்ணி விட்டாங்க போல இருக்கு. அங்கே திக்கு திக்குன்னு ஆகிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்னது ஏதோ ஸ்மெல்லு கேட்குதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தாத்தாலேருந்து எல்லோரும் யோசிச்சா அப்படியே கீழே இறங்கி வாங்குறாங்க. வந்து பார்த்தா காரே வந்து இது மாதிரி ஆகிட்டு இருக்கு. அச்சச்சோ, யாரோ வந்து வீட்டில் இருக்கிற ஆள் தான் யாரோ ஒன்று பண்ணியிருக்கணும். ஏன்னா பத்மநாபன் வந்து இப்போ கண் முழிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. வீட்டுக்குள்ளே கண் முழிச்சது நம்மளை தவிர வேறு வெளியாளுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்ல விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சதியே நடக்குது. பத்மநாபனை வந்து எப்படி இருந்தாலும் வந்து சொல்ல வைக்கிறேன் அந்த வார்த்தையை. அது மட்டும் இல்லாமல் இந்த காரை யார் இது மாதிரி பண்ணாங்கன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். உடனே வந்து மேலே மேலே பார்க்குறாங்க நம்ம தமனா. என்ன ஆச்சு தமனா மேலே பார்க்குற? பின்ன அன்றைக்கி நம்மள்ட்ட வந்து சொன்னால வீட்டை சுற்றி வந்து கருப்பன் வந்து இருக்குன்னு, அந்த ட்ரோன் எதுவும் வச்சிருக்காளா ஒன்றும் புரியலையே, அப்போனா நம்ம மாட்டிப்போமேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் வீட்டில் வந்து இந்த வாட்டி எதுவும் இல்லைங்கிற மாதிரி தான் தமனா வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்பாடா ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. தர்ஷினியை வந்து அங்கேயே தான் வந்து நிற்க சொல்லியிருக்காங்க போல இருக்கு மாமாவுக்கு பாதுகாப்புக்காக பத்மநாபனுக்கு. ஒரு பக்கம் பேரதிர்ச்சியாக வந்து சாவித்திரிக்காங்களாம் வந்து அங்கேயே நிற்கிறாங்க. அம்மா நம்மளும் கீழே போய் பார்க்கலாமா, தமனா அப்படி என்ன பண்ணியிருக்கான்னு தெரிலம்மா, போய் பார்த்தா தானே தெரியணும்னா கார் இது மாதிரி ஆகிட்டு இருக்கு. அம்மா ஆசையாக வாங்கின காருமா இப்படி ஆயிடுச்சே. ஏ சும்மானு இருறா, அவர் பேரை சொன்னப்பெல்லாம் எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, கார் போனால் இது போனால் இன்னொன்று வாங்கிக்கலாம், ஆனால் பேர் சொல்லிட்டா அப்புறம் அவ்வளோதான், நிரந்தரமாக வந்து உள்ளே இருக்க வேண்டியதுதான் தெரியுமா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க நம்ம சாவித்திரி வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரையும். ச்சே இப்படி மாதிரி ஆசையாக வாங்கின கார் வந்து இல்லாமல் ஆயிடுச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல மனுவும் சாவித்திரியும் ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. நான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன், சும்மாலாம் விட மாட்டேன், என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்குது அப்படின்னு சாவித்திரி முன்னாடி சொன்னோன்னே, என்ன இவ ஐடியா மேலே ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அம்மா, நம்ம மாட்ட போகிறது உறுதிமா, இவ என்ன தான் நம்ம சதித்திட்டத்தை போட்டு ராணி ஆஃப் பண்ணலான்னு பார்த்தாலும் இங்கே அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ராணியை தடுக்கிறதுக்கு நம்ம ஒரு திட்டத்தை யோசிக்கிறதுக்குள்ளே இவ அடுத்தடுத்த திட்டம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காளேம்மா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தீவிரமாக வந்து யோசிச்சா அப்போன்னு பார்த்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம சாவித்திரிக்காங்களா. இப்போ லிப்பை மட்டும் அசைக்கிறதுனால ஈஸியாக வந்து வேர்டெல்லாம் வந்து கண்டுபிடிப்பாங்களே, அவங்கள வந்து கூப்பிட்டா ஈஸியாக நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு சொன்னோன்னே தமனா கேங் வந்து அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. ஐயையோ அவங்கள இப்பயே வர சொல்லுன்னு வேற அந்த இடத்துல வந்து ராணி வந்து சொல்லிடுறாங்க. லட்சுமி வந்து பேசுகிறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க 10 லாங்குவேஜ் வந்து தெரியும், அவங்க ஈஸியாக இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்கள நான் உடனே கூப்பிட்றேன், அவங்களோட அவைலபிலிட்டி இப்போ இருக்கா இல்லையான்னு தெரில, நான் ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லி தர்ஷினி வந்து வேகமாக வேகமாக ஃபோன் அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சி சாவித்திரி கேங் வந்து பாட்டமாயிட்டாங்க. இந்த வாட்டி தடுத்துட்டோம், அடுத்த வாட்டி எப்படி தடுக்க போகிறோம் தமனா தெரியல அத்தை, நம்ம தடுத்து தான் ஆகணும், வேறு ஆப்ஷனும் இல்லை வேறு வழியும் இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.